Welcome to trending cine newzz. Sun டிவியில் டெலிகாஸ்ட் ஆக போகிற புது சீரியல் அன்னம் சீரியலுடைய ரெண்டாவது ப்ரோமோ நேற்று ரிலீஸ் பண்ணாங்க எக்ஸ்க்ளூசிவாக. இது வரைக்கும் 7 மணி ஸ்லாட்டில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த சுந்தரிக்கு அடுத்ததாக இந்த புது சீரியல் அன்னம் வந்து ப்ளே ஆகும் அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அன்னம் சீரியலுடைய செகண்ட் ட்ரைலரில் வந்துட்டு சில கேரக்டர்களை ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுந்தரி சீரியலில் முருகன் கேரக்டரில் நடிச்சிருந்த மனோகர் சார், அதுக்கு அடுத்ததாக பாக்கியலட்சுமி சீரியலில் ஈஸ்வரி கேரக்டரில் நடிச்சிருந்த ராஜ்யலட்சுமி, இவங்க எல்லாமே வந்துட்டு இந்த சீரியலில் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வானத்தை போல சீரியலில் நடித்த விஜய் அஸ்வினும் வந்து இந்த சீரியலில் இருக்கார். இந்த சீரியலில் அபிநட்சத்ராக்கு அத்தை குடும்பம் மட்டும் இல்லாமல் சித்தி குடும்பமும் இருக்குது. தாய்மாமனாக இருக்கிற மனோகர் மட்டும்தான் வந்து அபிநட்சத்ராக்கு ஆறுதலாக இருக்கார். இந்த மாதிரி சில கேரக்டர்கள் வந்துட்டு இந்த ட்ரெய்லரில் காட்டினாங்க. இப்படி எல்லாருமே வந்து கொடுமை பண்ணுற அந்த ஹீரோயினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சீரியலுடைய அடுத்த அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.